ஏண்டா அம்பிகளா, நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். எந்த பஸ்ல காத்துட்டு இருக்கேன்?
காலேஜுக்கு போற பஸ்ஸுக்கு.
ஐயோ, எக்கச்சக்கமா வந்து போயிட்டு இருக்கேன். ஏன்டா ஏறல?
அது ஒண்ணு இல்ல, ஏற போற பஸ்ல எல்லாம் பொம்பளை கூட்டம் குறைச்சலா இருக்கு, அதான் ஏறாம நின்னுட்டு இருக்கோம்.
ஏண்டிமா, நீங்க ஏன் பஸ்ல ஏறல?
போற பஸ்ல ஆம்பளைங்க கூட்டம் குறைச்சலா இருக்கு, அதான் நின்னுட்டு இருக்கோம்.
களி முச்சி விட்டுறா.
அதோ சாந்தி. ஹாய் சாந்தி.
வாங்கடா, நம்மளும் போய் லிஃப்ட் கேட்போம்.
ஒரு நாளாவது கார்ல போலாம்டா.
Hi hi. இன்னைக்கு என்ன?
Good morning. நாங்களும் காலேஜுக்கு தான் வரோம், எங்களுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்களேன் ப்ளீஸ்.
இது லாரி இல்ல, காரு. நீ போலீஸ் வேலை போறதுக்கு தான் லாய்க்கு.
சாந்தி, நீ டெய்லி கார்ல தானே காலேஜுக்கு வர, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் எங்களோட பஸ்ல வாயேன்.
ஓ ஷூர்,
thank you.
ஏமா, ஐயாவுக்கு தெரிஞ்சா?
நீங்க சொன்னா தானே தெரிய போகுது, சொல்லாதீங்க.
ஏய், அவங்க பஸ்ல தான் போறாங்களா? நாமளும் பஸ்லயே போலாம் வாங்கடா.
ஏமா இப்படி தூங்கி விழுந்து விழுந்து முட்டுற? நேத்துதான் துபாய் துபாயில இருந்து வந்தாரு. நம்ம சிரமம் இந்த ஆம்பளைங்களுக்கு எங்க புரிய போகுது? இப்படிதான் என் வீட்டுக்காரர் மலையாள படம் பாத்துட்டு வந்துட்டு ராத்திரி பூரா என்ன ஆச்சு கதை சொன்னாரு.
ஏய், அங்க போறீங்கடா.
Hi guys.
அட கண்ணாட்டி, நீ ஆம்பளையா பொம்பளை நினைச்சு பேசக்கூடாதுன்னு பேசி வந்துட்ட.
சரி, ஆம்பளை நினைச்சு பேசு.
அட செருப்பால இங்க பாரு.
Hello.
I black and black great. Hi
hi my friend. என் டியூட்டியை நான் முடிச்சிட்டேன். எங்க சிவாவை காணோம்?
தெரியலையே, வந்துடும்.
நம்ம கிளாஸ் மட்டும் சிரமப்பட்டு வரான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண கூடாதா? இது தமிழ் பண்பாடு. குரல் கூட எழுதிருக்காங்க பாரு. முண்டம் குரல் இங்க இல்லடா, அங்க இருக்கு. அங்க மாத்திட்டாங்களா? அப்ப இது ஆமா. Welcome Siva.
Thanks.
சாந்தி சந்தோஷமா செய்யற காரியத்துல ஏன்டா thanks? ஏன்டா மாலி, உட்கார இடமே இல்லையாடா? அது சரி, டிரைவர் எழுந்துரு, கார் உட்காரணுமா? சும்மா இரண்டா.
ஏப்பா எல்லாரும் முன்னுக்கு வாங்க ஐயா.
எங்க அப்பன் சொல்லியே நான் முன்னுக்கு வரல, நீ சொல்லி வந்துருவனா? சும்மா இருயா.
Ticket ticket.
கண்டு கொண்டே நான் கண்டு கொண்டே.
சார், எங்க சார் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல சில்லறையை கொடுத்துட்டு டிக்கெட் வாங்க சார்.
இவன் சில்லறையை எடுத்தா இவனுக்கு அரைதான் விழும்.
College ticket.
அப்பா.
ஓஹோ, ரூட் அப்படி போகுதா?
காலேஜ் ரோடெல்லாம் இறங்கு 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 இறங்குமா.
ஓய்
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
Hello,
Thanks.
No motion please.
ஐயோ டிரைவர் டிரைவர்.
சிவா, அதிர்ஷ்ட காசுடா.
இது சாதாரண காசு இல்ல, புண்ணியம் பண்ண பொற்காசு. இதோட விலை ஒரு ரூபா இல்ல, ஒரு கோடி. எத்தனை பிறவி எடுத்தாலும் இதோட பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. இப்பேற்பட்ட கவர்ச்சி காசு உங்க வீட்டுல இருந்தா உங்க தலைமுறைக்கே பெருமை. அதனால நான் இதை ஏல விட போறேன். எங்க கேளுங்க.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு காசு.
அல்பம் பேட்டா செருப்பு வேலை மாதிரி கேக்குற.
நானூறு ரூபா.
உனக்கு எப்படி இவ்வளவு கிடைச்சது? வழக்கம் போல பஸ்ல வச்சிட்டியா?
ஐநூறு ரூபா.
முதல்ல வாங்கின பத்து ரூபா கடனை திருப்பி கூட, அப்புறம் ரேட் ஏத்தலாம்.
என்ன திமிரு பாத்தியா? பிரின்சிபால் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? இந்த அசிங்கத்தை என்னன்னு போய் பிரின்சிபால் கிட்ட சொல்றது?
இதோட அருமை தெரியாம சின்ன பசங்களா சின்னத்தனமா கேட்காதீங்க. ஆயிரத்துக்கு மேல கேளுங்க. என்ன ஆயிரம்னா அப்காண்ட் ஆயிடுச்சு. நீ எடுத்தியா?
இல்லடா.
நீ யார் எடுத்தா?
நீ கிளாஸ் முடிஞ்சதும் எனக்காக வெயிட் பண்ணுங்க. சரி, நான் கிளாஸுக்கு போறேன். இந்த துஷ்டங்களோட சேராதீங்க.
டேய், அவன் என்னடா சொல்லிட்டு போறா?
கேட்காதீங்க, அப்புறம் மனசு ரொம்ப வருத்தப்படுவீங்க.
பரவாயில்ல சொல்லு.
இந்த துஷ்டன் சரவண சொல்லிட்டு போறா.
கேட்காம இருந்திருக்கலாம். வர வர இந்த தமிழ் வாதருக்கு மரியாதையே இல்லாம போச்சு. விஷ் பண்ண வர போறாரு, பிரின்சிபால் வர நேரமாச்சு, மாட்டி விட்டுறேன். சீக்கிரம் ஃபயர் புக்ஸ். இங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன்.
நல்லா இரு, இனிமையாவது உருப்புறியான்னு பாக்குறேன். எதையோ சுலபமா தூக்குறேன், புஸ்தகத்தை தூக்க முடியலையா?
தவறிடுச்சு. Morning sir.
Hello Good morning.
Morning sir.
Good morning.
காலை வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning. கற்றவை கற்றவை நிற்க அதற்கு.
Sorry sir.
அடிக்கடி கீழே போடுறியே, படிப்ப கைவிட போறேன்னு சிம்பாலிக்கா காட்டுறிய.
எல்லாம் ஒரு வேண்டுதல் தான்.
எப்போது நேரம் கிடைச்சா லேசா படிச்சு வை, பரீட்சை வரப்போகுது.
ட்ரை பண்றேன்.
ம். அப்பா, இந்த வராண்டால நடந்து நடந்து கால் குட்டையாகி வாத்து மாதிரி ஆயிட போறேன்.
சார்.
என்னப்பா?
Good morning sir. Principal உங்களை வர சொன்னாரு.
சரி நீ போ. வர சொன்னாரா? தெரியும், நான் வணக்கம் சொன்னதுக்கு பதில் வணக்கம் சொல்லாம போனதுக்காக நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க போறாரு. நம்மள பகச்சுக்க முடியுமா? நான் இல்லைன்னா இந்த காலேஜ் என்ன ஆகும்னு. ஐயா, தமிழ் உள்ளே வரலாமா?
நான் எப்ப சிகரெட் குடிச்சேன், இவர் எப்ப பார்த்தாரு, என்ன போட்டு ஏன் இப்படி கிழிச்சாரு, ஒண்ணுமே புரியல.
பெருசா இருக்கா?
சின்னதா இருக்கு, குட்டி போட்டு.
பேபி. ஏய் குரங்குகளா, அது வரானே நம்ம சிதம்பரம். அவன் ஏன் எப்ப பார்த்தாலும் பேண்ட் பாக்கெட் உள்ளே கையை விட்டுட்டு இருக்கான்?
எங்களுக்கும் அதே சந்தேகம் தான்.
எங்களுக்கும் அதே சந்தேகம் தான்.
ஒருவேளை கஞ்சாவை கடத்துறானா? அந்த சிதம்பர ரகசியத்தை எப்படி எனக்கு கண்டுபிடிச்சாகணும். சிதம்பரம் வா வா வா, கிட்ட வந்து நில்ல. சிதம்பரம், நான் வச்சிருந்த நூறு ரூபா நோட்டை காணோம். உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்கு, நீ எடுத்தியா?
நான் எடுக்கல.
இதையும் பேண்ட் பாக்கெட்ல இருந்து கை எடுக்காம சொல்றான், நீங்க எடுங்க. அவன் பேண்ட் பாக்கெட்ல துணியே இல்லடா. சில்லறை என்றவன் பாக்கெட்ல போய் ரூபா நோட்டை தேடிட்டனே. ஐயோ, கை ரேகெல்லாம் அழிஞ்சு போச்சு.
Hi guys, what you people are doing here? Anything special?
எப்படி எப்படி இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
What you people are doing here? Anything special?
செருப்பால அடிப்பேன். எப்பவுமே எங்க கூட தமிழ்ல தானே பேசிட்டு இருப்பேன். இப்ப மட்டும் எங்க பொழந்துட்டு வருது இங்கிலீஷ். அந்த அனிதாவை லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சிட்டான்.
சச்சா, அதான் இல்லடா.
டேய், எப்பவுமே ஆம்பளைங்க மாதிரி இயல்பா பேச கத்துக்குங்கடா. பொண்ணுங்க மாதிரி ஸ்பாட் பந்தா பண்ணாதீங்க.
ஏண்டா இந்த பொம்பளைங்க இப்படிதானா?
ஆமாண்டா. இப்ப வேணா ஒரு ட்ரையல் பாருங்களேன். அதோ பொண்ணுங்க வருது இல்ல, அங்க லோக்கல் தமிழ்ல பேசிட்டு வருவாளுங்க. ஆனா நம்மள கிராஸ் பண்ணும்போது ஃபாரின் ரேஞ்சில பேசுவாளுங்க.
ஐ சி.
செருப்பு பிஞ்சிரும், கொன்னுடுவேன்.
Take it easy
டென்ஷன் பண்ணாதீங்க, அங்க கவனிங்கடா.
எதிர் வீட்டுல புதுசா கல்யாணம் ஆகி குடுத்துன்னு வந்திருக்காங்க. அவசரத்துல லைட் அணைக்கவே இல்ல. அப்புறம் என்ன, இலவச காட்சிதான்.
உனக்கு எதிர் வீட்டுல இலவச காட்சி, எனக்கு எங்க வீட்லயே இலவச காட்சி தான்.
நம்ம நாட்டுல முதல்ல இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையை ஒழிக்கணும்.
இப்ப கவனிடா.
What I'm trying to say is, I don't want to listen to such things. Something funny. Funny people and funny world. Hey Shanti, do you think that these people will come up in their life? Definitely no. See the way they are looking at us like morals. Guys, no one can stand this gang here.
Mali, நீ படிச்சு பிஎஸ்சி பட்டம் வாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம், உங்க கூட சேர்ந்தா எப்படி வாங்க முடியும்?
அதனால தான் சொல்றேன், மாலி எல்எஸ்ங்கிற பட்டத்தை நான் உனக்கு தரேன்.
அப்படின்னா
மாலி லேடி ஸ்பெஷலிஸ்ட். அப்படி
கிட்டவா?
என்ன ஷெல்ஃப்ல பாதி பசங்களை காணோம்? பசங்க அடிச்சிடுறாங்களா?
திருக்குறள்.
இப்பதான் உன்னை பத்தி நினைச்சேன், கரெக்டா எதிரில நிக்கிறேன்.
ஏன் சார் படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்காம இப்படி எங்களுக்கு தினமும் படிச்சு படிச்சு பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்களே, கம்முன்னு இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு முழு நேரம் தரகரம் ஆயிடுங்களேன்.
மம்டி, எனக்கு அட்வைஸ் தேவைப்பட்டா ஒரு போஸ்ட் கார்டு போடுறேன், வந்து சொல்லிட்டு போ. டேய், உன்ன மாதிரி முட்டா பசங்க இருக்கிறதுனால தான் படிச்சதெல்லாம் மறந்து போகுது, அடிக்கடி லைப்ரரிக்கு வர வேண்டி இருக்குது.
மன்னித்துக் கொள்ளுங்களேன் ஐயா.
கிளாஸுக்கு வந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க, லைப்ரரிக்கு வந்தா கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைக்கத்தான் நான் இருக்கிறேன். வாங்க.
சார், இந்த புக்கை நான் தான் முதல்ல எடுத்தேன். அதை என்கிட்ட வாங்கி கொடுங்க.
இல்ல சார், புக்கை நான் தான் முதல்ல எடுத்தேன்.
சார், நான் உங்ககிட்ட கேட்கிறேன், வாங்கி தர முடியுமா முடியாதா?
நான் உங்ககிட்ட சொல்றேன், தர முடியாது.
நீங்க எல்லாம் லைப்ரரிக்கே வர்றதில்ல, வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை. ஒரு புஸ்தகத்தை பிச்சு ஆளுக்கு பாதி பாதியாவா கொடுக்க முடியும்? இப்படி செஞ்சா என்ன? பேசாம பூவா தலையா போட்டு பாப்போமா? இருக்குதா?
ஒரு ரூபா காயின் இருக்கு சார்.
என்னம்மா சாந்தி, பூவா தலையா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நினைச்சாலே எரிச்சலா வருது சார். அந்த புக் அங்கேயே இருக்கட்டும்.
நீங்க ஏன் சார் இதுல தலையிட்டீங்க? பாருங்க, அவ கோச்சிட்டு போறா. போங்க சார், போய் சமாதானப்படுத்துங்க.
கிழிஞ்சது போ. ஏதோ காலேஜ்ல சம்பளம் பத்தலையேன்னு சைட்ல புரோக்கர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். போற போக்க பார்த்தா கையில கூஜாவும் வெத்தலை பொட்டியும் கொடுத்துருவீங்க போல இருக்க. ஐயோ ஐயோ, இந்த டேபிள சுத்தி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எரும மாதிரி எவ்வளவு நிம்மதியா தூங்குறான். வாயில ஜொல்லு வேற.
Hi Shanthi, good morning. Siva பாத்தியா?
ஸ்டூபிட்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதி. சிவா, ஏய் சாந்தி ஏன்டா கோச்சிட்டு போற?
எல்லாம் இந்த தமிழ் வாத்தியாரால அந்த வேணாதான்.
அட ஏன்பா புலம்புற? அது ஒண்ணு இல்லப்பா, லைப்ரரியில இவனும் சாந்தியும் ஒரே புஸ்தகம் வேணும்னு ஆளுக்கு ஒரு சைடா பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் குறுக்க குபீர்னு பாஞ்சு உருவா நாணயத்தை தூக்கி போட்டு பூவா தலையா பார்த்து எடுத்துக்குங்கன்னு அவ கோச்சுக்கிட்டு போயிட்டா.
ஐயோ, சாந்திக்கு ஒரு ரூபா காயினா அலர்ஜி ஆச்சே. ஏன் சார் கிளாஸ்ல தான் பாடம் எடுத்து எங்களை படாத பாடுபடுத்துறீங்க? முன்ன பின்ன தெரியாத விஷயம் நீங்க ஏன் சார் தலையிடுறீங்க?
Don't worry, I am a match maker.
அப்படின்னா சொந்த ஒரு சிவகாசிய
I make matches. முண்டா, அந்த மேட்சஸ் இல்லடா, ஜோடி பொருத்தம் பார்த்து சேர்த்து வைக்கிற கல்யாண தரகர். கவலையை விடுங்க, சாந்திய நான் சாந்தப்படுத்துறேன்.
ஏய், ஒரு போக்க பார்த்தா உடனே செட் பண்ணுவார் போல இருக்கு. சார், நம்ம பக்கம் ஒண்ணு தள்ளி விடுங்க.
சாந்தி, ஒரு ரூபாய் காயின் இருந்தா கூட ஒரு போன் பண்ணும். சாந்தி கிட்ட இருக்காது, சிவா கிட்ட தான் இருக்கும்.
சாந்தி, கோவமா இருக்கிறிய? இப்ப நான் தமிழ் வாத்தியாரா வரல, தரகரா வந்திருக்கிறேன். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு புத்தகத்தை எடுக்க முடியாது, ஆனா ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கலாம். நான் வாழ்க்கைங்கிற புத்தகத்தை சொல்றேன்.
ரொம்ப இருக்கிறீங்க சார்.
பரவாயில்ல, நீயும் சிவா ஒன்னா சேர்ந்து வாழ்க்கைங்கிற புத்தகத்தை படிக்கணும்னு நான் ரொம்ப பிரியப்படுறேன். நீ சரின்னு சொன்னேன்னா நல்ல முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்றேன். என்ன திடீர்னு எல்லாரும் சோகம் ஆயிட்டீங்க? உங்களுக்கும் ஜோடி கைவசம் வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த சாமுத்திரிகா லட்சணம் தெரியும். உங்களுக்கு ஏத்த பையனை பாக்குறேன்.
சார், எங்களுக்கும் சாமுத்திரிகா லட்சணம் தெரியும். எங்களுக்கு ஏத்த ஜோடி நீங்க தான்.
வாங்கணும்னு ஹவுஸ்ஃபுல். எட்டு ஒன்பது பத்து.
நம்ம அஞ்சு பேர் தான் இருக்கோம், எதுக்குடா பத்து டிக்கெட் வேணும்?
வழக்கமா நான் பொண்ணுங்க கூட தான் சினிமா பார்க்க வருவேன். போனா போட்டுன்னு இன்னைக்கு நான் உங்க கூட வந்திருக்கேன். நான் எப்பவுமே எக்ஸ்ட்ரா டிக்கெட் வாங்கி வச்சிருப்பேன். பொண்ணுங்க டிக்கெட் கேட்டு வரும், அதுங்க டிக்கெட் கொடுப்பேன். அதுங்க பக்கத்துல உக்காந்துப்பேன். அதுங்க படம் பார்க்க நானு
அருமையான ஐடியாடா.
That is Mali ஸ்டைல.
சார் எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கா? எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கு, ஆனா ஆம்பளை கொடுக்கறது இல்ல.
சரியான பொம்பளை போய்க்கிங்க.
இருந்துட்டு போறோமே.
சார் எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கா?
எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கு, பட் ஒன்லி ஃபார் அழகான பெண்கள்.
ஏன் உன் மூஞ்சி இந்த கண்ணாடியில் பார்த்ததே இல்லையா? வாடி போலாம்.
என்ன பாயில எப்படி பேசிட்டு போகுது?
நமக்கெல்லாம் ராசி இல்லடா, அழகான பொண்ணுங்களாம் வரமாட்டாங்க.
ஏன்டா என்னையும் சேர்த்துக்கிற? ஆண்டவன் கருணை காட்டிட்டான்டா. அங்க பாருடா, வானவில் மாதிரி வரிசையா கிழவங்க வருது. மாங்காய பறிக்க போய் மாம்பழமே கிடைக்க போகுது.
மாலி, எனக்கு ஒரு சந்தேகம். அவங்க ஏற்கனவே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருந்தா?
வாய முடுறா, மூஞ்ச பாரு உடஞ்ச முட்டை மாதிரி. ஆண்டவன் பக்தர்கள் அந்த அளவுக்கு சோதிக்க மாட்டான்டா, சோதிக்கவே மாட்டான்.
சீக்கிரம் வாங்கப்பா, டைம் ஆயிடுச்சுல. ஐயோ,
அங்கேயே அஞ்சு இங்கேயே அஞ்சு, அசத்துங்கடா. துடிக்குது புஜம், தக்கிட தக்க திமித்தோம், தக்கிட தக்க திமித்தோம்.
ஜெயிப்பது நிஜம். விக்ரம்
டிக்கெட் விக்ரம்.
பிளாக்ல டிக்கெட் கிடைக்குதான்னு பாக்கலாம்.
ஹலோ, டிக்கெட் வேணுமா?
இந்த தொழில எப்ப ஆரம்பிச்சீங்க?
என்ன இப்படி இன்ஸ்டால் பண்றிய? என் ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் வராங்கன்னு டிக்கெட் வாங்கினேன், அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. அஞ்சு டிக்கெட் வேஸ்டா போகுது, உங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா இப்படி கேக்குறிய.
நீங்க தாங்க மாலி.
இது நம்மாலு சென்டர் சீட்டா, நடு சென்டர் குட் வியூ. நூறு ரூபாய்க்கு சில்லறை இல்லையே.
உங்ககிட்ட இருக்காதுன்னு எனக்கு தெரியும்.
உள்ளவன் தரேன். மூவியா? ஏய், அவங்க லிப்ட்ல போறாங்க, நீ லிப்ட்ல போய் சாந்தியை செட் பண்ணு. ஏய், நாங்க நம்ம உள்ள போய் செட் பண்ணலாடா. அவசரம்.
காசு கொடுக்காம டிக்கெட் வாங்கிக்கலாம்.
ஏப்பா அவசரப்படுற? எட்டு பேர் தான் போக முடியும், ஒரு ஆள் இறங்க.
சரியான நோஸ் கட் கொடுத்தடி.
என்ன சாந்தி விட்டுட்டு போயிட்டால? இதுக்கெல்லாம் கவலைப்படாதடா. லிப்ட்ல ரெண்டு நிமிஷம், இது சிற்றின்பம். அங்க ரெண்டு மணி நேரம், அது பேரின்பம். பேரின்பத்தை அனுபவிக்கணும் பெரியவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
சீட் நம்பர் பாத்தீங்களாடி? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. என்னடி எல்லா டிக்கெட்டும் ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் இருக்கு?
இதுல ஏதோ பிளான் இருக்கு.
நம்ம பக்கத்துல உட்கார்ந்து படம் பாக்குற பிளான் போல இருக்குடி.
டிக்கெட்டுக்கு எந்த வழியா போறது?
யார் பக்கத்துல யார் உட்கார்ந்து படம் பாக்குறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த வழியா போங்க.
மகராசி நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
இரு நிறு பீச்சுமே புலம்பிய.
இருட்டுல யாரா மூஞ்ச பார்க்க போறாங்க? கைக்கு போடுறா. கை is important.
சீக்கிரம் வாங்கடா போலாம், வேற எவனா உட்கார்ந்து போறான்.
வாட்ட வாசனை.
ஒரு சேரை விட்டு ஒரு சேர்ல உட்கார சொல்றீங்க.
அதுக்கெல்லாம் ஆள் வருவாங்க.
நம்மளுக்கு ஏத்த தியேட்டரி தான்.
ஏன்பா நூறு ரூபா இருக்கு.
உங்களுக்கு என்ன சார்?
பசங்க என்ன கேக்குறோம் எல்லாத்தையும் கொடுத்துரு.
சரி சார்.
சிவா நூறு ரூபா கொடுத்துருக்கேன், மீதி சில்லறைய சாந்திக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துரு.
ஃபைவ் ஸ்டாரா?
எனக்கு ஃபைவ் ஸ்டார்.
சரி. உங்களுக்கு என்ன சார்?
டார்லிங், நீ பக்கத்துல இருக்கும்போது எனக்கு சாக்லேட் கூட கசக்குது.
ஜெயந்தி, நான் கண்ணாடி போட்டிருக்கிறதுனால எங்க நீ என்ன காதலிக்க மாட்டியோன்னு நினைச்சேன்.
ஓ, உனக்கு ஃப்ரூட்டின்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்தா சாப்பிடு. ம். டார்லிங் ரோசி, கையெல்லாம் காப்பு காய்ச்சி இருக்கு.
எனக்கு இப்ப படமும் தெரியல, நீயும் தெரியல. ஆனா இவ்வளவு இருட்டுலயும் நீ எவ்வளவு அழகா இருக்க. இந்த ஐஸ்கிரீம் ஓ சாப்பிட்றா கண்ணா. ஓ சுட்டு.
என்ன முட்டிக்கு மேல சொரசொரப்பா இருக்கு?
ஏய் ரோசி, நீ சின்ன குழந்தையா இருக்கிறப்போ தார் ரோட்ல தவந்தியா?
மோசம்.
பாட்டு வரப்போகுது, உங்க அக்கா நடிச்சிருக்காங்க பாருங்க.
உங்க அக்கா ஒரு நடிகையா?
ஏன்டா கத்துற?
அந்த பக்கம் திரும்பி போற தெரியும்.
என் ரோசுக்கு என்னடா சீச? ஐயோ இங்கேயுமா? ஐயோ ஐயோ காப்பாத்துங்களே. ஐயோ கூத்தாண்டவர் கோயில் கூட்டமா இருக்காங்களே. ஐயோ சாரி தட்டாங்க, எழுந்துடுறா. ஐயோ என் கற்பை காப்பாத்துங்கப்பா. அம்மான்னு கூப்பிடுறா, ஐயான்னு கூப்பிடுற.